அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையை சார்ந்த தோழர் பாவாணன் அவர்களே, தோழர் தமிழ்குமரன் அவர்களே, தமிழ்நாடு அரசு SC/ST அலுவலர் நலச்சங்கத்தின் தலைவர் தோழர் என். குமார் அவர்களே, தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கத்தின் முன்னாள் தலைவர் முனைவர் பீட்டர் அந்தோணிசாமி அவர்களே, அலுவலர் நலச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் வி. தே. புருஷோத்தமன் அவர்களே, நலச்சங்கத்தின் சார்பில் நன்றி உரை ஆற்றவிருக்கிற தோழர் இள பச்சையப்பன் அவர்களே, வழக்குரைஞர் பத்மநாபா அவர்களே, ஆ. பாலசிங்கம் அவர்களே மற்றும் தலைமை செயலகத்தை சார்ந்த அரசு ஊழியர்களே, அலுவலர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாலகிருஷ்ணன் என்ற பாலு அவர்களின் மறைவு செய்தி கேட்டு நான் மிகுந்த அதிர்ச்சியுற்றேன். அவருடைய கிராமத்திற்கு சென்று திருவுடலுக்கு மலர் வளையம் வைத்து அன்றைக்கு அஞ்சலி செலுத்தினோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மிகவும் நேசித்தவர். குறிப்பாக என் மீது அளப்பரிய பற்றுதலை கொண்டிருந்தார். அவருக்கு தகவல் சொல்லாமல் நான் தலைமைச் செயலகம் போனால் கூட அவரே தகவல் தெரிந்து நான் இருக்கும் இடம் தேடி வந்து விடுவார். எப்போதும் புன்னகை பூத்த முகத்தோடு மகிழ்ச்சியோடு வரவேற்கக்கூடிய நற்பண்பினை பெற்றவர். எனக்கு தகவல் சொல்லவில்லையே ஏன் என்று ஒருபோதும் அவர் கடிந்து கொண்டதில்லை.
என்னுடைய பிறந்த நாள், ஒவ்வொரு பிறந்த நாளின் போதும் நேரிலே வந்து என்னை வாழ்த்துவதுண்டு. அவருடைய மறைவு தமிழ்நாடு தலைமைச் செயலகத்திற்கு மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நேர்ந்த பேரிழப்பாக நான் கருதுகிறேன். உங்களோடு சேர்ந்து அந்த துயரத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த இரங்கல் நிகழ்வை இன்னும் விரிவாக பெரிய அளவிலே ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணமாக இருந்தது. தேர்தல் நெருங்கியிருக்கிற சூழலில் பல்வேறு பணிச்சுமைகள். இன்றைக்கு கூட நான் கட்சியில் உள்ள இஸ்லாமிய தோழர்களோடு நோன்பிருந்து பகல் முழுவதும் பட்டினி கிடந்து 6:30 மணிக்கு நோன்பை திறந்துவிட்டு அவர்களோடு சிறிது நேரம் இருந்துவிட்டுத்தான் இங்கே வந்தேன். இன்றைக்கு பம்மலிலே இஃப்தார் விருந்தை நடத்துவதாக திட்டமிட்டிருந்தோம். மாலை நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி ஏற்கனவே பம்மல் பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நம்முடைய மீனலோஷினி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தலைமைச் செயலக ஊழியர்கள், அலுவலர்கள் வருவதற்கு வசதியான இடமாக இந்த பிரஸ் கிளப் தான் இருக்கிறது. எனவே இந்த நிகழ்ச்சியை நாங்கள் இங்கேதான் ஒருங்கிணைக்க முடியும் என்று சொன்னதால் இஃப்தார் நிகழ்ச்சியை பம்மலிலே வைத்துவிட்டு இங்கே வர இயலாது, காலம் கடந்துவிடும் என்று எண்ணி எனது இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை புதுப்பேட்டைக்கு மாற்றிவிட்டோம். பம்மலிலே நடைபெறுவதாக ஏற்பாடு செய்யப்பட்ட அனைத்தையும் ரத்து செய்துவிட்டு புதுப்பேட்டையில் ஒரு இஸ்லாமியர் இல்லத்திலே நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்பட்டது. அப்படி இருந்தும் கூட இங்கே வந்து சேருவதற்கு 7:30க்கு மேல் ஆகிவிட்டது.
எளிய முறையிலே இது ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தாலும் அவருக்கு உண்மையான வீரவணக்கத்தை செலுத்துகிற, மனப்பூர்வமாக வீரவணக்கம் செலுத்துகிற ஒரு நிகழ்வாக மிகுந்த பொறுப்புணர்வோடு தமிழ்நாடு தலைமைச் செயலக SC/ST சங்கம் ஒருங்கிணைத்திருக்கிறது. அவருடைய குடும்பத்திற்கு 1 லட்சம் ரூபாயை இழப்பீட்டு நிதியாகவும் வழங்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு கொடுத்தாலும் இந்த இழப்பை நம்மால் ஈடு செய்ய முடியாது. அவருடைய துணைவியார் மற்றும் குழந்தைகளுக்கு இருக்கிற துயரத்தை நம்மால் பகிர்ந்து கொள்ள முடியாது. மனிதராய் பிறந்த ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு நாள் காலமாக போகிறோம். யாருக்கு எப்போது எங்கே என்பது மட்டும் தெரியாது. இறப்பு என்பது எவ்வளவு பெரிய வெறுமையை தரும், வலியை தரும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நம்முடைய குடும்பத்திலேயே, நம்முடைய நெருக்கமான உறவிலேயே, நம்முடைய நட்பு வட்டத்திலேயே நிகழ்கிற போது உணர முடியும். அப்படித்தான் பாலகிருஷ்ணன் என்கிற பாலு அவர்களின் மறைவு நமக்கு சொல்ல முடியாத, விவரிக்க முடியாத ஒரு துயரத்தை, வலியை தந்திருக்கிறது. வாழ்விலே இல்லாவிட்டாலும் சாவிலே இருக்க வேண்டும் என்பது கிராமத்து பழமொழி. ஒருவர் நல்ல வசதி வந்து வீடு கட்டி பெருக வாழும் நிலையில் அவரை போய் நேரிலே சென்று வாழ்த்த வேண்டும் என்பதில்லை. அந்த நேரத்தில் அவர்கள் நம்மை தேடுகிறார்களா இல்லையா என்று நாம் கருத வேண்டியதில்லை. நம்மை ஏன் அழைக்கவில்லை என்று கூட கேட்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் சாவு என்று வருகிற போது, குடும்பத்திலே துக்கம் நிகழ்கிற போது நாம் அந்த இடத்திலே நிற்க வேண்டும்.
அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். நேற்று இருந்தவர் இன்று இல்லையே என்கிற போது ஏற்படுகிற அந்த வெறுமை இருக்கிறதே, அதை இதுவரையில் யாராலும் விவரிக்க முடியவில்லை. எத்தனையோ பல இலக்கியங்களை படைத்த இலக்கிய படைப்பாளர்களால் கூட சாவு ஏற்படுத்துகிற வலியை, அது ஏற்படுத்துகிற வெறுமையை விவரித்து அதை உள்ளது உள்ளபடியே உணர்த்தக்கூடிய வகையில் இதுவரையில் யாரும் எழுதியதில்லை, சொல்லியதில்லை. அப்படி ஒரு துயரத்தை தரக்கூடியதுதான் சாவு. பாலவர்களின் படத்தை திறந்து வைத்து மலர் தூவி நாம் அஞ்சலி செலுத்திய போது அவருடைய துணைவியாரும் உற்றாரும் தேம்பி அழுதார்கள். அந்த தேம்பலின் போது, அழுகையின் போது அவர்களின் மனத்திரையில் என்னென்ன காட்சிகள் வந்து ஓடின என்று நம்மால் யூகிக்க முடியாது. பாலு அவர்கள் பேசியது, அவர்களிடம் அன்பு காட்டியது, அவர்களுக்காக பாடுபட்டது, அவர்களோடு சண்டை போட்டது, அவர்களோடு மகிழ்ந்திருந்தது, அவர்களோடு கொஞ்சி குழவியது என்று எண்ணற்ற பல நிகழ்வுகள் சில நொடிகளில் மனத்திரையிலே வந்து போகும். அதுதான் அவர்களுக்கு பெரிய துக்கத்தை, துயரத்தை தரக்கூடியவையாக அமைந்து விடுகிறது. அப்படி இறப்பு என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையை ஒரு வரலாறாக பதிவு செய்யக்கூடியதாக, ஒரு பயணத்தை பாதியிலேயே நிறுத்திவிட்டதாக, தன்னுடைய வாரிசுகளை இந்த புவியில் விட்டுவிட்டு மறைந்து போவதாக அமைந்து விடுகிறது.
நாமும் ஒரு நாள் அதை எதிர்கொள்ள வேண்டும். உயிரோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் மரணம் எத்தகையது என்று உணர்த்தக்கூடியதாகத்தான் இயற்கை அமைந்திருக்கிறது. இறந்து போகிறவர்களுக்கு மரணத்தை பற்றி தெரியாது. ஆனால் இறப்பதற்கு முன்பு நாம் இது போன்ற பல மரணங்களை பார்க்க நேரிடுகிறது, காண நேரிடுகிறது. அப்போது அந்த துயரத்தை, துக்கத்தை உணர முடியும். அப்படி துக்கத்தை, துயரத்தை உணர்கிற போது நமக்கு ஏற்படுகிற வலியிலிருந்து நம்மை நாமே ஆற்றுப்படுத்திக் கொள்வதற்காக நாம் செய்கிற சடங்குகள் தான் மதம் சார்ந்த சடங்குகளாக பார்க்கப்படுகிறது. அவையெல்லாம் நமக்கு நாமே ஆற்றுப்படுத்திக் கொள்கிற நடைமுறைகள். அதிலே ஒன்றுதான் அந்த குடும்பத்திற்கு நம்மால் ஆன ஒரு சிறிய நிதி உதவி. அது எந்த வகையிலும் அந்த குடும்பத்திற்கு நேர்ந்திருக்கிற துக்கத்தை துடைக்க, துயரத்தை ஆற்றுப்படுத்த போதாது. சொல்லப்போனால் நமக்கு ஒரு ஆறுதல் அது தரும். நாம் அந்த குடும்பத்திற்கு மரியாதை செய்கிறோம். மறைந்த தோழர் பாலுவுக்கு படம் திறந்து வைத்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்தினோம். அவருடைய மனைவிக்கு கொஞ்சம் நிதி உதவி தந்தோம் என்று நம்மை நாமே ஆற்றுப்படுத்திக் கொள்கிற ஒரு சிறிய முயற்சி தான் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி. நம்மோடு களப்பணியாற்றியவர்களை, ஒரு பொது நோக்கத்திற்காக நம்மோடு கைகோர்த்து நின்றவர்களை, மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு பல்வேறு பணிச்சுமைகளுக்கு இடையிலே பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவர்களை நாம் காலமெல்லாம் நினைவு கூர்ந்திட வேண்டும். அந்த வரிசையிலே ஒரு சராசரி அரசு ஊழியராக தம் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளாமல் ஒரு சங்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு முன்னணி பொறுப்பாளராக பொறுப்பேற்று அந்த சங்கத்தில் உள்ள அனைத்து ஊழியர்கள் மற்றும் அலுவலர்களின் நலன்களுக்காக தம்மாலான பங்களிப்பை செய்தவர் என்கிற முறையிலே பாலு நினைவு கூறத்தக்க ஒருவராக நம் முன்னால் இருக்கிறார். உங்களின் சார்பில் உங்களோடு இணைந்து லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் மறைந்த பாலகிருஷ்ணன் என்கிற பாலு அவர்களுக்கு எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி படத்தை திறந்து வைத்து அஞ்சலி செலுத்துவதற்கு ஒரு அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய மீனலோசனி உள்ளிட்ட அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.